வணக்கம். ஆளுநர் பேசுவதற்கு ஆதாரத்தை காட்ட வேண்டும். ஆதாரம் இல்லாவிட்டால் நீ தமிழ்நாட்டை விட்டு போவதற்கு தயாராக இருக்கிறாயா என்பதுதான் நான் ஆளுநருக்கு வைக்கின்ற கேள்வி என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் காட்டம். ஆளுநருக்கு இரண்டு ஷூ வாங்கி தரவும் அமைச்சர் சிவசங்கர் விருப்பம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் திமுக மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக கொள்கை பரப்பு துறை செயலாளர் கவிதை பித்தன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், அரியலூர் மாவட்ட செயலாளருமான சிவசங்கர் சிறப்புரையாற்றினார். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இந்தி மொழி திணிக்கப்பட்டதன் காரணமாக தாய்மொழி இழந்த தலைமுறையாக இருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் மராத்தி என்ற மொழியை மறந்து போய் இந்தியில் பேசும் நிலை உள்ளது. அதேபோல் பல்வேறு மாநிலங்களில் சொந்த மொழி மறந்து போய் அந்நிய மொழியான இந்தி திணிக்கப்பட்டு நடைமுறையில் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் முற்றிலும் தாய்மொழியில்தான் பேசுவோம் என பேசி தங்களது தாய்மொழியை காத்த காரணத்தால் தான் இருமொழி கொள்கை காரணமாக இன்றைய கல்வியில் தமிழ்நாடு உயர்ந்து நிற்கிறது. உலக அளவில் கம்ப்யூட்டர் துறையில் தமிழ் மாணவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் இருமொழிதான். இந்தி மொழி தேவையில்லாத சுமை. இதனால் தாய்மொழியை காக்க தனது இன்னுயிரை ஈந்த தியாகிகளை போற்றும் வகையில் இந்த நாள் மொழிப்போர் தியாகிகள் தினமாக கடைபிடிக்கிறது. ஒன்றிய அரசும் நம் மீது பல்வேறு வகையில் நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்தியை திணித்து போல் நம்முடைய பொருளாதாரத்தை தமிழ்நாட்டில் பெறக்கூடிய வருவாய் திருடி கொண்டு செல்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு ஏஜெண்டாக ஏஜெண்டாக ஆளுநரை தமிழ்நாட்டில் வைத்து நமக்கு என்ன தொந்தரவு கொடுக்கலாம் என பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் ஒன்று பேசுகிறார். தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கிறது என்கிறார். ஆனால் இன்று தமிழ்நாடு தீவிரவாதிகள் இருப்பிடமாக இருக்கிறது என்கிறார். தீவிரவாதிகள் இருப்பது மணிப்பூரில். அங்கு கவர்னராக இருந்த உன்னை அனைத்து கட்சிகளும் சேர்ந்து உன்னை விரட்டி அடித்தார்கள். மோடி அமித்ஷா ஏஜெண்டாக தமிழ்நாடு அரசு வரி பணத்தில் உனக்கு கொடுக்கின்ற சொகுசுகளை அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாட்டில் இல்லாததையும் பொல்லாததையும் பேசிக்கொண்டு இருப்பதை ஆளுநர் தொடர்ந்து செய்து வருகிறார். சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையை படிக்காமல் புறக்கணித்தார். அதற்கு ஜனகண மன பாடவில்லை என கூறுகிறார். அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா இல்லையா என்று சந்தேகமாக இருக்கு. அந்த ஆளுக்கு ஐபிஎஸ் எப்படி கொடுத்தார்கள் என கேள்வி எழுப்பிய அமைச்சர் சிவசங்கர், மரியாதை கொடுக்கின்ற முதல்வர் இருக்கின்ற போது ஆளுநர் திருப்பி திருப்பி இதே மாதிரி நடந்து கொள்கிறார் என்றால் அந்த ஆளுநரை விரட்ட வேண்டிய காலம் வந்து கொண்டு இருக்கிறது என்ற சந்தேகம் வந்துள்ளதால் பேசுகின்ற திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டுவிட்டு இதுதான் திருவள்ளுவர் உடை என்கிறார். சனாதனத்தை தூக்கி பிடிப்பேன் என்கிறார். தமிழ்நாட்டை போல் வட இந்தியாவில் பெண்கள் ஆணுக்கு நிகராக உட்கார முடியாது, சரிசமமான மரியாதை கிடையாது என்ற நிலைதான் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கான அனைத்து வகை உரிமையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஆளுநருக்கு பிடிக்கல என அவர் ஆர்எஸ்எஸ் கையால் ஆர்எஸ்எஸ் கொள்கையான பெண்கள் பிடிக்கக்கூடாது, சம உரிமை கொடுக்கக்கூடாது, வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்பதுதான். இவையெல்லாம் நமது தமிழ்நாடு அரசு செய்கிறது. பெண்கள் எல்லாம் கல்லூரி வரை படிப்பது ஆளுநருக்கு பிடிக்கல. அதனால் தான் தமிழ்நாட்டில் நடக்காத விஷயங்களை புரளி கிளப்புவதை ஒரு வேலையாக செய்து கொண்டிருக்கிறார். எதுவும் எடுபடாமல் போனாலும் ஒரு வாரம் முறை எதையாவது அள்ளி கொட்டி பேசுவதை ஒரு வேலையாக வந்து வைத்து இருக்கிறார். ஆளுநர் ரவிக்கு இந்த மேடையில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நீ பேசி இருப்பதற்கு எல்லாம் ஏதாவது ஆதாரத்தை காட்டினால் நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். ஆதாரம் இல்லாவிட்டால் நீ தமிழ்நாட்டை விட்டு போவதற்கு தயாராக இருக்கிறாயா என்பதுதான் நான் ஆளுநருக்கு வைக்கின்ற கேள்வி. தொழில் முதலீடு வரவில்லை என ஆளுநர் சொல்கிறார். தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு வெளிநாடுகளுக்கு சென்று வெளிநாட்டு முதலீடு கொண்டு வந்துள்ள கட்சியை பார்த்து ஒன்றிய அரசாங்கம் வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொள்கின்றன ஒரு ஒப்புக்கொள்கின்றது. இந்தியாவிலே அதிக அந்நிய முதலீடு வந்துள்ளது தமிழ்நாடு தான். இந்தியாவிலே கல்வியில் அதிக முன்னுரிமை இருப்பது தமிழ்நாடு தான். இது ஒன்றிய அரசாங்கம் சொன்னது, மோடி அரசாங்கம் சொல்வது ஒரு பக்கம், இவன் சொல்வது ஒரு பக்கம். ஜெயங்கொண்டம் அருகே செயற்கை காலனி பூங்கா அடிக்கல் நாட்டப்பட்டது நாட்டப்பட்டுள்ளது. அது வெளிநாட்டு கம்பெனி ஒன்றுதான் ஆரம்பித்துள்ளது. பெரம்பலூருக்கு பக்கத்தில் எரையூஸ் சி ஷூ கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான பெண்கள் வேலைக்கு சென்று வருகிறார்கள். ஏன் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது. இங்கு தொழில் தொடங்கினால் தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பணியாற்றுவதற்கு படித்து தொழில்நுட்பம் தெரிந்த வேலையாட்கள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தால் தான் தமிழ்நாட்டை நாடி உலக அளவில் இருக்கின்ற நிறுவனங்கள் வருகிறது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு சொல்றியே ரவி, நீ வேன் வேண்டும் என்றால் வா, பெரம்பலூர் ஷூ தயாரிக்கும் கம்பெனிக்கு கொண்டு போய் காட்டுறேன். உனக்கு வேண்டும் என்றாலும் இரண்டு ஷூ பரிசாக வழங்கி தரேன் என பேசினார். இந்த நல்லாட்சி தொடர்ந்து நடந்தால் தமிழகத்தில் பிஜேபி என்ற கட்சி இருக்காது என்பதற்காக தான் எதையாவது சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் ஏற்படுத்துகிறார்கள் என ஆளுநரை கடுமையாக அமைச்சர் சிவசங்கர் தாக்கி பேசினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தி.
பல்வேறு மாநிலங்களில் இந்தி திணிக்கப்பட்ட காரணத்தினால் தாய்மொழியை இழந்து தவிக்கின்ற தலைமுறையாக பலரும் இருக்கிறார்கள். மகாராஷ்டிராவிலே மராத்தி என்ற மொழியை மறந்து போய் இந்தியிலே அவர்கள் பேசுகின்ற சூழல். அது பீகாராக இருந்தாலும் உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் ஹரியானாவாக இருந்தாலும் சொந்த மொழி மறந்து போய் அந்நிய மொழியாம் இந்தி திணிக்கப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முற்றிலுமாக தாய்மொழியில் தான் பேசுவோம் என்று பேசி அதற்காக பல தியாகிகள் தன்னுடைய இன்னுயிரை ஈந்து இந்த மொழியை காத்த காரணத்தினால்தான் தலைவர் நம்முடைய தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி காலத்தில் இருமொழி கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்தில் காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழகம் கல்வியிலே உயர்ந்து நிற்கிறது. கல்வியிலே உயர்ந்து நிற்கிறது என்றால் உலகளவிலே கம்ப்யூட்டர் துறையிலே நம்முடைய தமிழ் மாணவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதன் காரணம் இருமொழிதான். இந்தி என்று தேவையா தேவையில்லாத ஒரு சுமை ஏற்றப்படாத காரணத்தினால் அவர் ஆங்கிலம் கற்றார்கள், கணிதம் கற்றார்கள், இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார்கள். இன்றைக்கு ஒன்றிய அரசு இன மொழிப்போர் பற்றி எல்லோரும் பேசிவிட்டார்கள், ஐயா பேச இருக்கிறார். ஒன்றிய அரசு நம் மீது பல்வேறு வகையிலே நெருக்கடியை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. எப்படி இந்தியை திணித்தது போல இன்றைக்கு நம்முடைய பொருளாதாரத்தை, தமிழ்நாட்டிற்கு வருகின்ற வருவாயை திருடிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட ஒரு ஏஜென்ட் ஆளுநரை தமிழ்நாட்டிலே வைத்து நமக்கு என்ன தொந்தரவு கொடுக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் மேடைக்கு வந்த பிற்பாடு பார்க்கிறேன், ஒரு செய்தியை ஆளுநர் பேசியிருக்கிறார். நேற்று முன்தினம் ஒன்று பேசுறார். வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து வந்திருக்கின்ற மாணவிகள், விளையாட்டு வீராங்கனைகள் இங்கே வந்தாங்க, தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்தார்கள் என்று பாராட்டி பேசுகிறார். தமிழ்நாடு தீவிரவாதிகள் இருக்கின்ற இடமாக இருக்கிறது என்று. தீவிரவாதிகள் இருக்கின்ற இடம் மணிப்பூர். நீ அங்க கவர்னரா இருந்த, அங்க நீ ஒன்னும் செய்யலன்னு சொல்லி அனைத்து கட்சியும் சேர்ந்து உன்னை விரட்டி அடித்து நீ இன்றைக்கு இங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற. மோடியுடைய ஏஜென்டா அமித்ஷாவுடைய ஏஜென்ட்டாக வந்தால் தமிழ்நாடு அரசு வரிப்பணத்தில் உனக்கு கொடுக்கின்ற அந்த சொகுசு சொகுசுகளை அனுப்பி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் இல்லாத பொல்லாததை பேசுகின்ற ஒரு வேலையை இந்த ஆளுநர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். சட்டமன்றத்தில் இப்படிதான் வந்துவிட்டு சட்டமன்ற சட்டமன்றத்திலே ஆளுநர் உரையை பேசாமல் புறக்கணித்து விட்டு போனார். கேட்டதற்கு ஜனகணமன பாடம் இல்லைன்னு சொன்னார். அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா இல்லையானு எனக்கு சந்தேகமா இருக்கு. எப்படி ஐபிஎஸ் படிச்சா அவனுக்கு எப்படி பட்டம் கொடுத்தாங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. கொஞ்சம் நான் இதுவரைக்கும் பேசாத கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பேசுகிறேன் என்றால், இப்படிப்பட்ட ஒரு முதல்வர், மரியாதை கொடுக்கின்ற ஒரு முதல்வர் இருக்கும்போது இந்த ஆள் திருப்பி திருப்பி இதே வேலை செய்கிறான் என்றால் அந்த ஆளுநரை விரட்ட வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறதோ என்ற சந்தேகத்தின் காரணமாகத்தான் பேசுகிறேன். அந்த ஆளுநர் நம்முடைய முதலமைச்சரை ஆட்சியை தரக்குறைவாக பேசுகிறார். திருவள்ளுவருக்கு காவி உடையை போட்டுவிட்டு இதுதான் திருவள்ளுவருக்கான உடை என்று சொல்கிறார். எந்த சனாதனம் நீக்கப்பட்டதால் இன்றைக்கு பெண்கள் வந்து இங்கே சேர் போட்டு உட்காரக்கூடிய வாய்ப்பு வந்தது. அந்த சனாதனத்தை தூக்கி பிடிப்பேன்னு சொல்றான். இன்றைக்கு வட இந்தியாவில் போனோம்னா பெண்கள் இப்படி வந்து உட்கார முடியாது, அவர்களுக்கு சரிசமமான மரியாதை கிடையாது என்ற நிலையை தான் வச்சிருக்கிறார். ஆனால் தமிழகத்தில் இன்றைக்கு பெண்களுக்கான அனைத்து வகை உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஆளுநருக்கு பிடிக்கல. ஏன்னா அவர் ஆர் எஸ் எஸ் உடைய கையாள், ஆர் எஸ் எஸ் அரை ட்ரௌசர் போட்டுக்கிட்டு சுத்துறாள். அதனால் ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை கொடுக்கக்கூடாது, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்பதுதான். இதையெல்லாம் நம்முடைய தமிழ்நாடு அரசு செய்கிறது. தலைவர் கலைஞர் சொத்திலே சம உரிமை கொடுத்தார். எட்டாம் வகுப்பு படித்த வரைக்கும் பெண்ணுக்கு கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கொடுக்கணும்னு சொல்லி பத்தாம் வகுப்பு படித்தா பத்தாயிரம், பன்னெண்டாவது படித்தா இருபத்தையாயிரம் சொன்ன காரணத்தினால் இன்றைக்கு இருக்கின்ற இளைய தலைமுறை பெண்கள் எல்லோரும் பிளஸ் டூ வரைக்கும் படித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை அறிவித்து கல்லூரிக்கு போனா உனக்கு மாசம் ஆயிரம் தரமா நீ பணிமான்னு சொன்ன காரணத்தினால் இந்த மூன்று ஆண்டுகளில் முப்பது சதவீதம் பெண்களுடைய சேர்க்கை கல்லூரியிலே அதிகரித்திருக்கிறது.
இப்படி பெண்கள் எல்லாம் கல்லூரி வரை படிப்பது பிடிக்கல அந்த ஆளுநர் மோ ரவிக்கும் அவருக்கு தலைமையா இருக்கிற மோடிக்கும். அதனாலதான் தமிழ்நாட்டில் நடக்காத விஷயங்களை புரளி கிளப்புவதே ஒரு வேலையாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். சொல்வது எதுவும் எடுபடாமல் போனாலும் வாரம் ஒரு முறை எதையாவது அள்ளி கொட்டி பேசுவதிலே ஒரு தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஆளுநர் ரவிக்கு இந்த மேடையிலிருந்து நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், நீ கொடுத்திரு நீ இன்றைக்கு பேசியிருப்பதற்கெல்லாம் ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீ காட்டினால் நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம். ஆனால் ஆதாரம் இல்லாவிட்டால் நீ தமிழ்நாட்டை விட்டு விலகி போவதற்கு தயாராக இருக்கிறாய் என்பதுதான் இன்றைக்கு நான் ஆளுநருக்கு வைக்கின்ற கேள்வி இருக்கிறது. தொழில் முதலீடு வரலன்னு அவன் சொல்றான். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உலகளவில் சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு நாட்டு தொழில் முதல் முதலீட்டுகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்திருக்கின்ற காட்சியை பார்த்து ஒன்றிய அரசாங்கம் வேறு வழி இல்லாமல் அவனே ஒப்புக்கிறான். இந்தியாவிலே அதிக தொழில் முதலீடு வந்திருக்கிறது தமிழ்நாடு தான், இந்தியாவிலே கல்வியிலே அதிக முன்னேறிப்பது தமிழ்நாடு தான். இதை நான் சொல்லல, ஒன்றிய அரசாங்கம், மோடியுடைய அரசாங்கம் அவன் சொன்னது போன மாதம். ஆனா மோடி அரசாங்கம் சொல்வதை ஒரு பக்கம், இவ ஒரு சொல்வது ஒரு பக்கம். ஜெயங்கொண்ட பக்கத்திலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டி விட்டு போயிருக்கிறார்களே, செயற்கை காலணி பூங்கா, வெளிநாட்டு கம்பெனி வந்து தான் அதை ஆரம்பிச்சிருக்கிறார். பெரம்பலூருக்கு பக்கத்துல எறையூர் சர்க்கரை ஆலைக்கு பக்கத்துல ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டி கடந்த ஆண்டு துவக்கப்பட்டு இன்றைக்கு அங்கே பல பெண்கள் வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். தைவான் நாட்டிலிருந்து தனி விமானம் இழுத்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இந்தியா திருச்சியில் இறங்கி அங்கு வந்து அடிக்கல் நாட்டுவதற்கு முதலமைச்சர் கையெழுத்து போட்டு அடிக்கல் நாட்டி இன்றைக்கு தொழிலை துவங்கி இருக்கிறார்கள். ஏன்? தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கிறது. இங்கே தொழில் தொடங்கினால் தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பணியாற்றுவதற்கு படித்த தொழில் தொழில்நுட்பம் தெரிந்த வேலையாட்கள் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டை நாடி உலகளவில் இருக்கின்ற நிறுவனங்கள் வருகிறது. இதெல்லாம் பார்த்துட்டு சொல்றிய ரவி, நீ வேணா வா, பெரம்பலூர்ல கொண்டு போய் அந்த ஷூ ஃபேக்டரி தயாரிக்கிற ஃபேக்டரியில காட்டுறதுக்கு தயாரா இருக்கும். வேணா உனக்கு ரெண்டு ஷூ வேணாலும் பரிசா வாங்கி தரேன்.